இப்போ எம்ஆர் ராதாவுடைய பழக்கம் என்னன்னா, நீங்கள் அவருக்கு திரைப்படத்துறையில் இருந்த காரணத்தினால அவருக்கு நிறைய மனைவிகள். தமிழருங்கின்ற ஒரு செய்தியும் இருக்கு, அவங்க சிங்களர் என்ற ஒரு செய்தியும் இருக்கு.
ஓகே.
அப்போ அந்த அம்மாவுக்கு ராதிகா, நிரோஷா ரெண்டு பெண்கள்.
She is very strongest ஒரு லேடி.
இப்போ ராதிகாவை பார்க்கிற பொழுது நீங்கள் அவங்க அம்மா எப்படி இருந்திருப்பான்னு நம்ம பார்க்க முடியுது.
எல்லாத்தையுமே வந்து பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்களாம் சார். இவங்களுக்கு ஸ்கெட்யூல்ஸ், இவங்களோட ஒர்க் இது எல்லாமே வந்து அவ்வளோ பிளான் பண்ணி வந்து இப்போ வரைக்கும் உண்மையாவே வாழ்ந்த ஒரு சிங்கப்பெண்ணா.
இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒரு குழந்தைக்கு 2 லட்ச ரூபா மாதம். இன்னும் இந்த திரைப்பட உலகம் இருக்கிற வரை எம்ஆர் ராதாவை பேசுவர்களாக காரணம் அவருடைய வசனங்கள் பூரா இங்கே கடுமையான வசனங்கள்.
சந்திரன், குரு, இந்த ரெண்டு ஃபெலோவை கூப்பிட்டு நாளைக்கு லீவ் எடுத்துக்க சொல்லு. நாளைக்கு பகல்ல இருக்க சொல்ல அவனை.
MR Radha அவர்கள் அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு புரட்சிமிக்க ஒரு விஷயங்கள், ஒரு வசனங்கள், அவர் சொல்றது எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்போது, ஆனா வீட்ல யாருமே வந்து நாத்திகம் ஃபாலோ பண்ற மாதிரி இல்லைல்ல சார். சார், நிரோஷா ராதிகா அவங்களோட அம்மா கீதா ராதா ஓகே இறந்துட்டாங்க. உண்மையாகவே திரையுலகத்தினர் எல்லாருமே என்ன ஏஜாக இருந்தாலும் அம்மா அம்மா தானே. அது பயங்கர ஒரு சோகமான ஒரு விஷயமா இங்கே எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சாங்க. அவங்கள பற்றின ஏதாவது ஒரு நினைவுகள் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்?
இப்போது MR Radha இலங்கைக்கு நாடகத்திற்காக நீங்கள் போய் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு, 40ல் ஒரு 50, இப்போ ராதிகாவுக்கே ஒரு 55 இருக்கும். ஒரு 55 ஆண்டுகளுக்கு முன்பு போகிறாரு. போகிற பொழுது கீதா அம்மாவை சந்திக்கிறார். சந்தித்த பிறகு நீங்கள் இப்போ எம்ஆர் ராதாவுடைய பழக்கம் என்னென்னா, நீங்கள் அவருக்கு திரைப்படத்துறையில் இருந்த காரணத்தினால அவருக்கு நிறைய மனைவிகள். நீங்கள் இப்போ குறிப்பாக நீங்கள் அவருடைய வாரிசுகளை சொல்கிறாங்க. எங்கள் வீட்லேயே எங்கள் அப்பாவுடைய 4 மனைவிகளும் ஒரே வீட்டில் இருப்பாங்கன்னு, குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னு பல செய்திகளை படிச்சிருக்கோம். அந்த வகையில் கீதாவையும் சென்னை அழைத்து கொண்டு வந்து
கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டார். அந்த அம்மா கீதா கொழும்பில் வசித்த சிங்களம் பேச தெரிந்த
ஓகே. ஈழத்தமிழர் பெண், ஈழத்தமிழர் பெண்.
ஈழத்தமிழருங்கின்ற ஒரு செய்தியும் இருக்குது, அவங்க சிங்களர் என்ற ஒரு செய்தியும் இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
அப்போது அந்த அம்மாவுக்கு ராதிகா, நிரோஷா ரெண்டு பெண்கள். அந்த அம்மாவும் சென்னை வாசியாக மாறிடுச்சு.
இப்போ நிரோஷா ராதிகா ரெண்டு பேருமே படித்து வளர்ந்தது எல்லாமே லண்டனில். இப்போ இலங்கை குடியுரிமை பெற்றவர்கள், இலங்கை குடியுரிமை பெற்றவர்கள் இரண்டு பேருமே.
ம்.
அப்படி இருந்தால் தான் 95 வரை இலங்கை குடியுரிமை பெற்றவர்களுக்கு லண்டனில் நீங்கள் விசா தேவையில்லை.
ஓகே.
ஏன்னா பிரிட்டிஷ்காரன் கடைசி வரைக்கும் ஆண்ட காரணத்தினால அங்கே யார் வேண்டுமானாலும் போகலாம், எப்போ வேணால் வரலாம். இப்போ இலங்கையினுடைய சட்டங்களை லண்டனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. பிரிவியூ கமிஷன் ஒன்று இருந்தது.
ம்.
இலங்கையில் நியாயம் கிடைக்கலனா எங்கே போய் நீதி கேட்கலாம்?
லண்டன்ல போய் கேட்டேன்.
லண்டனில் போய் நீதி கேட்கலாம், பிரிவியூ கவுன்சில். அதை ஒரு தமிழர் எதிராக, தமிழர்களுக்கு எதிராக சிங்களர் வழக்கு போட்டு அரசை எதிர்த்து போய் லண்டனில் பிரிவு கவுன்சிலில் ஒரு ஈழத்தமிழர் உத்தரவு வாங்கிட்டு வந்துடுறார் தமிழருக்கு ஆதரவாக. அதன் பிறகுதான் இலங்கை நாடாளுமன்றத்தில் சிங்களவர்கள் கூடி அந்த பிரிவு கவுன்சிலுடைய அதிகாரத்தை ரத்து செய்தார்.
ஓகே.
அது வரைக்கும் அங்கே தான் போய் கேட்கணும்.
அங்கதான் போய் எல்லா விஷயம்.
அதனால் இவர்களெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா லண்டன் வாழ் தமிழர்கள். இன்றைக்கி 10 லட்சம் பேர் லண்டனில் இருக்காங்க. லண்டனில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரன் பூரா இவர்களுக்கு எல்லா சலுகையும் கொடுத்தாரா நமக்கு ஒன்றும் இல்லையேன்னு போராடிட்டு இருக்கான். ஒரு காலத்தில் ஆங்கிலேயனை எதிர்த்து நம்ம போராடணும்.
ம்.
இப்போ நம்மவர்களை எதிர்த்து ஆங்கிலேயன் போராடுறான் லண்டனில். இப்படியா நிலைமை. அப்போது பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட Radhika, அப்புறம் நிரோஷா, இது நிரோஷாவின் கணவர் ராம்கி, இப்படியெல்லாம் இந்த கதை.
Radhika
அதன் பிறகு கீதா அம்மாவை பொறுத்த வரைக்கும் 2 பெண் பிள்ளைகளை பார்த்துட்டு அந்த அம்மா இங்கே இருந்தது. இப்போ வயோதிகம் காரணமாக 85 வயதில் மரணம் அடைந்திருக்கு.
she is a very strongest ஒரு லேடி அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ ராதிகாவை பார்க்கிற பொழுது நீங்கள் அவங்க அம்மா எப்படி இருந்திருப்பான்னு நம்ம பார்க்க முடியுதுல்ல. ஆ
கண்டிப்பா சார், கண்டிப்பா. எல்லாத்தையுமே வந்து பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்களாம் சார். இவங்களுக்கு ஸ்கெட்யூல்ஸ், இவங்களோட ஒர்க் இதெல்லாமே வந்து பேப்பர்ல எழுதி கொடுப்பாங்களாம்.
ம் ம்
அடுத்து என்ன பண்ணணும், அடுத்த ஒரு வாரம் என்ன பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பிளான் பண்ணி வந்து இப்போ வரைக்கும் உண்மையாவே வாழ்ந்த ஒரு சிங்கப்பெண் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க சார். அவ்வளோ வந்து ஒரு போல்டா.
இல்லைம்மா, அதாவது இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இலங்கையை பொறுத்தவரை நீங்கள் முழுக்க முழுக்க அந்த கல்வி தரமான கல்வி, தகுதியான கல்வி.
ம்.
நம்ம இந்தியாவில் கல்வி 5 வகையான கல்வி, 5 வகையான கல்வி.
சாப்பாட்டு சட்டியோட மஞ்சப்பையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிற கல்வியிலிருந்து ஆரம்பிக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒரு குழந்தைக்கு 2 லட்ச ரூபா மாதம், 12 மாதத்துக்கு 24 லட்ச ரூபா இதே சென்னையில் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஒரு குழந்தைக்கு. இந்த குழந்தை எங்கே போகுது? பித்தளை தட்டு, சாரி ஈயத்தட்டு. பள்ளிக்கூடம் நோட்டு புத்தகம் சிலேட்டில் எது எது இருக்கோ சோறு வாங்கி சாப்பிட்றதுக்கு வளைந்து நெளிந்த ஈயத்தட்டோடு போகிற பள்ளிக்கூடமும் இங்கே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரே கல்வி தான், பிரிட்டிஷ் கல்வி. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் நீண்ட நாள் அங்கே ஆட்சி பண்ணான். அந்த காரணத்தினால நீங்கள் இலங்கையிலிருந்து வருகிற அத்தனை பேருமே தரமான கல்வி, தரமான ஆங்கிலம், தரமான மருத்துவ படிப்பு, விஞ்ஞானம் எல்லாமே. இது ஆங்கிலேய கல்வி முறை. நம்ம நாட்டில் இந்துத்துவா கல்வி முறை. அப்போ இலங்கையில் பிறந்து வளர்ந்து படித்தவர்கள் பூராமே நீங்கள் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா தரமான கல்வியாளர்களாக இருப்பாங்க.
MR Radha அவர்கள் அவ்வளோ வந்து ரொம்ப ஒரு புரட்சிமிக்க ஒரு விஷயங்கள், ஒரு வசனங்கள், அவர் சொல்றது எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்போது, ஆனால் வீட்டில் யாருமே வந்து நாத்திகம் ஃபாலோ பண்ற மாதிரி இல்லைல்ல சார். அவங்க எல்லாருமே ரொம்ப வந்து கடவுள் பக்தி இருக்கிற மாதிரி தான் சார் இவங்க சொல்லியிருக்காங்க.
அம்மா, நீங்கள் இப்போ வீரமணி வீட்லேயே பாதி பேர் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வீரமணியுடைய மூத்த மகன் அன்புராஜன், அவரே ஒரு பக்திமான். அவருடைய மனைவி அதை விட பெரிய பக்திமான்.
ம்.
பெரியார் இயக்கம் பெரியாரோடு முடிந்து போட்டது. பெரியாருடைய சிஷியனான அண்ணாதுரையை அதை மறுபரிசீலனை செய்ய ஆரம்பித்தார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ட்டார்.
ம்.
பெரியார் கடவுளே இல்லைனார். கற்பித்தவன் முட்டாள், வணங்குறவன் காட்டு முராண்டி, கும்பிடுறவன் அயோக்கியனார். ஆனால் வீரமணி குடும்பம் குட்டி எல்லாம் வீரமணி சம்பந்தி பூரா முருக பக்தர்கள். எங்கள் மலேசியாவில் கோயிலை தேர் இழுக்கிற ஆட்கள் தான் எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணியிருக்கார். சம்பந்தி பூரா. இப்போ அந்த ஒரு தலைமுறையோடு ஒரு கொள்கை முடிஞ்சு போச்சு. கருணாநிதியே மஞ்சள் துண்டை போட்டு கொண்டு தான் கோயிலில் சாமி போட்டு இருந்தார். இப்போ கருணாநிதி குடும்பம் பூரா கோயில் கோயிலாக என்ன பண்ணுறாங்க? தேர் இழுக்கிறார்கள், வடம் இழுக்கிறார்கள்,
கும்பாபிஷேகம்
கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அதனால் கம்யூனிஸ்ட கொள்கைகள் கம்யூனிஸ்டுகளோடு போயிடுச்சு. அடுத்த தலைமுறைக்கு கடத்தாமல் போய்விட்டார்கள். அது MR Radha பொறுத்த வரைக்கும் பக்கா பெரியாரிஸ்ட். நீங்கள் ராமாயணம் நாடகத்துக்கு போட்டியாக கீமாயணம் நடத்துவார். கீமாயணம் ராமர் அங்கே தண்ணி அடிப்பார், கல் குடிப்பார்.
ம்.
இப்படியான ஒரு புரட்சியாளன் சிந்தனையாளன் MR Radha. அதெல்லாம் நீங்கள் மறுக்கவே முடியாது. பச்சை காமராஜ் தொண்டன், பெரியார் தொண்டன், புரட்சி கருத்துக்களை நாடகத்தின் மூலம் விதைத்தவர் MR Radha. நாடகம்னால அதில் பெரிய புரட்சி இருக்கும்.
ம்.
ம்.
எம்ஆர் ராதா நாடகம் மன்றம்னு பெரியார் திடலில் ஒரு கட்டடமே இருக்குது. பெரியார் யாரையும் யாருக்கும் கட்டடமோ போட்டோ வைக்கவே மாட்டார். பெரியாரே எம்ஆர் ராதாவுக்கு வச்சுருக்கார். அப்போது அந்த காலத்தில் இந்த மூட நம்பிக்கைகளை அடித்து உடைத்தவர் எம்ஆர் ராதா.
கிட்டத்தட்ட ஒரு 50 60 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா?
ஆமாம் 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 ஆமாம்
அப்பயே அவர் அவ்வளவு பேசியிருக்காரு. எந்த மாதிரியான ஒரு மறுப்பும் ஒரு இதுவும் வந்து
ஆமாம் ஆமாம். பல நாடகங்கள் நீதிமன்ற உத்தரவோடு நடக்கும். போலீஸ் பர்மிஷன் கொடுக்க மாட்டான். நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்ற உத்தரவை வாங்கி தான் நாடகமே நடக்கும். பெரிய சிந்தனையாளர், பெரிய புரட்சியாளர். நீங்கள் அந்த இன்னொரு எம்ஆர் ராதாவை போல யாரும் பார்க்கவே முடியாது.
இப்போ வரைக்கும் அந்த மாதிரி யாருமே உருவெடுத்து
யாரும் இல்லை, யாரும் இல்லை. இத்தனைக்கும் படிப்பறிவே இல்லாதவர். எது இல்லாதவர்?
ம்.
கல்வி அறிவோ படிப்பறிவோ இல்லாத ஒரு நபர்.
ஓகே. ஸோ அவ்வளோ தூரம் அவர் இருந்திருக்காரு. அவரோட மனைவிகள் எல்லாருமே இல்ல அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து நல்லா இந்த திரைத்துறையில எல்லாருமே நல்லா சாதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையாகாது இல்ல சார்?
இல்லை, அதாவது MR Radha, MR Vasu, Radha Ravi, இப்படி பல பேர் திரைப்பட உலகத்தில் எம்ஆர் ராதாவுடைய வாரிசு என்று வந்து நிரூபித்திருக்கிறாங்க.
ம்.
ராதிகா, நிரோஷா.
ஸோ யாராலையும் இது அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷனும் அவங்களால சக்சஸ்ஃபுல்லா அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அது உண்மையாவே இவங்க தானா சார் அது?
எம்ஆர் ராதாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்னும் இந்த திரைப்பட உலகம் இருக்கிற வரை எம்ஆர் ராதாவை பேசுபொருளாக தான் இருப்பார். காரணம், அவருடைய வசனங்கள் பூரா நீங்கள் கடுமையான வசனங்கள். நீங்கள் இப்போ நான் ஒரு யூடியூப்பில் ஒரு இது ஒன்று பார்த்தேன். ஒரு மளிகை கடை, மளிகை கடையில் ஒரு ஏழை அம்மா வந்து பொருள் கேட்கும்.
ம்.
அப்போ கணக்கு போட தரமாட்டார்.
ம்.
அந்த அம்மா நேராக வீட்டுக்குள்ளே போய் எம்ஆர் ராதாட்ட சொல்லும். எம்ஆர் ராதா வருவார். டேய், ஏழைகள் நாணயமானவங்கடா, கொடுத்துருவாங்கடா. எத்தனை பேர்கிட்ட கொடுத்து வசூலாகலை? ஐயா ஒரு பட்டியல் பத்தியா, இந்த பயலு பூரா பணக்காரனுங்க, பணக்காரனு கடனை வாங்கிட்டு தரமாட்டேங்கிறானுங்க மளிகை சாமான். ஏழைக்கு கொடுறா, நாணயமாக கொடுத்துருவாங்கடா. இப்படியான வசனங்கள் எம்ஆர் ராதா படத்தில் இருக்கும்.
அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணுச்சுன்னு கூட சொல்லலாம்ல சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையாவே ரொம்ப அழகான வந்து
சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர் நாடகங்களின் மூலம்னா அது எம்ஆர் ராதா.
Fine sir. அப்புறம் இப்போ நீங்களும் வேற சொன்னீங்க, அவங்கள எல்லா மனைவிகளும் ஒரே வீட்டில் இருந்தது அப்படின்றதெல்லாம் அது கூட உண்மையான ஒரு பெரிய ஒரு புரட்சி அந்த மாதிரி தானே சார். இதுவும் ஒரு புரட்சி தானே சார். எல்லாரும் அந்த காலத்துலேயே ரொம்ப ஒத்துமையா இருந்திருக்காங்க அப்படின்னு. இந்த காலத்துல ஒரு கணவன் ஒரு மனைவியே வந்து ஒத்துமையா இல்ல முடியாத இந்த சூழ்நிலையில உண்மையாவே அவர் வந்து ஒரு லெஜெண்டாக தான் சார் வாழ்ந்திருக்காரு. இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.